வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். இந்தியாவுடைய சில ஆளுநர்கள் மற்றும் முக்கிய தலைமை ஆளுநர்கள் பற்றி பார்த்துக்கலாம். வங்காளத்தின் முதல் ஆளுநர் யார் அப்படின்னா Robert Clive. First governor of Bengal யாருன்னா ராபர்ட் கிளைவ் அவர்கள். வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர், first governor general of Bengal யாருன்னு கேட்டோம் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள். governor of Bengal அப்படின்னா Robert Clive, first governor general of Bengal அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள். இந்த வங்காளத்தின் தலைமை ஆளுநராக வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள் 1772 நியமிக்கப்படும் போது இந்தியாவானது மூன்று முக்கிய மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு நிர்வாகம் செய்யப்படும். அதில் முக்கியமான மாகாணங்கள் வங்காளம், பம்பாய், மெட்ராஸ். இதில் வங்காளத்தினுடைய ஆளுநர் தான் அதிக அதிகாரங்களை கொண்டவராக இருக்கணும். ஆனால் அப்பையில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் 1772 நியமிக்கப்படும் போது இந்த மெட்ராஸ் ஆளுநரும் பம்பாய் ஆளுநரும் வாரன் ஹேஸ்டிங்ஸுடைய பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அதனால போடப்பட்டது தான் 1773 ஒழுங்குமுறை சட்டம் அப்படிங்கிறது. இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாகத்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வங்காளத்தின் முதல் ஆளுநர் அப்படிங்கிற, வங்காளத்தினுடைய ஆளுநர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்கை கவர்னர் ஜெனரல் ஆஃப் தலைமை ஆளுநர், வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. ஓகேங்களா? அதன்படி first governor general of Bengal யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள் தான். அடுத்து மிகுந்த அதிகாரங்களுடன் நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர் யார் அப்படின்னா காரன் வாலிஸ் பிரபு. மிகுந்த அதிகாரங்களுடன் நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர் காரன் வாலிஸ் பிரபு. இந்தியாவினுடைய முதல் தலைமை ஆளுநர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. First governor general of India யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? First governor general of Bengal யாருன்னா Warren Hastings. First governor general of India யாருன்னு கேட்டோம்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அடுத்து இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி அல்லது வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி அல்லது வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு. 1857 புரட்சிக்கு அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து டைரக்டாக வந்து இங்கிலாந்து வந்து நம்ம ஆட்சி பண்ணும். அதன்படி விக்டோரியா மகாராணி பேரறிக்கை அப்படின்றது அறிவிக்கப்படும். நவம்பர் 1 1858 அலகாபாத்தில் கானிங் பிரபு வாசிப்பார். அந்த அறிக்கையின்படி இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற, இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து அரசு பிரதிநிதி அல்லது வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி மாற்றப்படும். அதன்படி இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு அவர்கள். சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. அதே போல சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யாருன்னு கேட்டோம் அப்படின்னா ராஜாஜி அவர்கள். ஓகேங்களா? ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னா வங்காளத்தின் முதல் ஆளுநர் ராபர்ட் கிளைவ், வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ், மிகுந்த அதிகாரங்களுடன் நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர் காரன் வாலிஸ், இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு, இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி அல்லது வைஸ்ராய் கானிங் பிரபு, சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் ராஜாஜி.